Hello viewers, welcome back my channel. இன்றைக்கி கார்த்திகை தீபத்தில் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தீபாவும் கார்த்திக் வந்து பட்டு புடவை பட்டு வேஷ்டியெல்லாம் அபிராமி போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் தடபுடலாக நடக்குது. இந்த பக்கம் தர்மலிங்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஒரு ஃபீலிங்காக நின்றுட்டுருக்காங்க. தீபா வந்து ரெடி ஆகிட்டு ரெண்டு பேரும் ஸ்டெப்பில் இறங்கி வராங்க. கார்த்திக்கும் தீபாவும் எல்லாம் பட்டு வேஷ்டி பட்டு புடவெல்லாம் கட்டிட்டு வர்றாங்க. ஸ்டெப்பில் வர வர கரெக்டாக ரம்யா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. உடனே அபிராமி பார்த்துட்டு, உன் ஃப்ரெண்டு தானே, போய் கூட்டிகிட்டு வா மேடைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரம்யாவும் போய் கூட்டிகிட்டு வர்றான். கூட்டிகிட்டு வந்து மேடையில் உட்கார வைக்கிறான். உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் மாலை மாற்றுங்கோ அப்படின்னு ஐயர் சொல்கிறாரு. உடனே மாற்றி மாற்றி மாலையை வந்து போட்டுக்கிறாங்க. அடுத்து வந்து முகூர்த்த நேரம், நல்லா முகூர்த்த நேரம் போயிடும், தாலி கட்டலாம் அப்படிங்கிறாங்க. தாலி கட்டுங்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு சரின்ட்டு மாங்கல்யத்தை பார்க்குறாங்க. மாங்கல்யம் வந்து தாலி வந்து காணாத போயிடுது. உடனே இது என்ன அபசகுனமாக இருக்குது, காணுமே அப்படின்னு எல்லாம் வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. கிடைக்கவே இல்லை. கடைசியில் வந்து அந்த இடத்துல மைதிலி முகூர்த்த நேரம் முடிஞ்சிருச்சு, இனி வந்து தாலி கிடைச்சாலும் கட்ட முடியாது அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்ட்டு உடனே மைதிலி என்னங்கிறாங்கன்னா, அந்த தாலி எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. எங்கே போச்சு அப்படின்னு, அந்த தாலி ரம்யா கிட்ட தான் இருக்குது, ரம்யா கையில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ரம்யா இருந்துட்டு உடனே ஐயோ மாட்டிட்டுமேன்னு நினச்சேன்ட்டு இது ஆமாம் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. இனி அது எனத்துக்காக எப்படி வந்து இவங்க கைக்கு தாலி வந்துச்சுன்னு ஏதாவது சொல்லி சமாளிக்க போகிறாங்களா இல்லை மாட்டிக்க போகிறாங்களாங்கிறத நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடையும், நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். நன்றி, வணக்கம்.